வணக்கம் நான் உங்கள் அன்பு திராவிடன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை பிறப்பு துணை செயலாளர் தமிழ்நாடே அப்படி கதிகலங்கி போய் நிக்குதுங்க இங்கே தமிழ்நாடு யார் ஆட்சி போறது திமுகவா அண்ணா திமுகவா யார் எவ்வளோ பெரிய வாக்குகளை வாங்க போகிறார்கள் என்கிற குழப்பம் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக தலைமையிலான கூட்டணி வலுவான்கிது அப்படின்னு பேசுகிறாங்க ஒரு பக்கத்தில் இதே கூட்டணியே நாங்கள் வெற்றி கொண்டோம் நாங்கள் தான் வலுவாக இருக்கோம் அப்படின்னு திமுக பேசி கொண்டு இருக்கிறது இதே கூட்டணியை தாங்க நாங்கள் ஜெயித்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதே மாதிரி இப்போவும் நாங்கள் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு இவங்க என்ன சொன்னாங்க இப்போ டிடிவியும் புதுசாக வந்திருக்கிறாருங்க நாங்கள் ஒரு முப்பது தொகுதி டிடிவியால் தான் தோற்று போனப்போ அவர் வந்திருக்கிறாரு அதனால் இந்த தொகு இந்த தடவை அதிமுக ஆட்சி அமைச்சரும் அப்படின்னு ஒரு தடவை இவங்க சொல்கிறாங்க ஒரு முறை புதுசாக வந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் நாங்கள் அதிக ஓட்டுகளை வாங்கி மிகப்பெரிய அளவுக்கு வந்துடுவோம் எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்களை யாருமே சேர்த்துக்காத போல் பேசிகிட்டு இருந்தவர்கள்லாம் இன்றைக்கி என்னடா பண்ண போகிறோன்னு இருக்கிறான் அவனே தான் சொன்னான் ராமதாஸ் ஐயா அவர்களை யாரும் கூட்டணிக்கு சேர்த்துக்கல எல்லாம் கூட்டணிக்கு அவரை வச்சிக்கல அன்புமணியை தான் வச்சுருக்காங்கன்னு இவன்களே தான் பேசினானுங்க எழுதுனானுங்க இப்போ இந்த ஊடகவியலாளர்னு இந்த சவுக்கு இந்த மணி இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி பத்திரிகைகள் நடத்தக்கூடியவர்கள் இல்லை குட்டியை உட்காந்து பேசி பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள்லாம் வச்சுக்கோங்களேன் அந்த சவுக்கு போன்றவெல்லாம் வாங்கி துணிட்டு நிற்கிற அந்த அந்த குழுக்கு குரூப்புன்னு வச்சுக்கோங்களேன் இவர்கள்லாம் என்ன சொல்கிறேன்னா திமுக கூட்டணியில் சேர்த்துக்கலிங்க நாலு அஞ்சு சீட்டு தான் தரேன் அப்படின்னு சொல்கிறது அண்ணா திமுக கூட்டணியில் டெல்லியெல்லாம் இப்போ கூப்பிட்டு பேசுனாங்க அதெல்லாம் ஒன்றும் சரியில்லை அப்படின்றது இன்னைக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாம் கதிகலங்கி போய் நிற்கிறோம் இன்னைக்கு எல்லாம் சமபளத்தில் போட்டி போடுற மாதிரி அண்ணா திமுக கூட்டணியும் திமுக கூட்டணியும் நின்றுகிட்டு இருக்கிற வேலையில் நடிகர் விஜய் ஒரு பக்கம் கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய வேலையில் மருத்துவர் ஐயா யாரை கை காட்டுகிறார்களோ அவர்கள் தான் முதலமைச்சராக முடியும் என்கிற ஒரு நிர்பந்தமும் சூழலும் தமிழ்நாட்டு அரசியல் நிலவுகிறது தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலை களமமைக்கக்கூடிய வாய்ப்பு ஐயாவுக்கு கிடைச்சிருக்கு இரண்டு பக்கமும் சமமான வாய்ப்பு சம பலமா இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட மருத்துவர் ஐயா சொன்னால் ஓட்டு போடக்கூடிய இந்த பத்து பதினஞ்சு சதவீத ஓட்டு இருக்கு தெரியுங்களா இந்த நடுநிலை உணர்வாளர்கள் சொல்றோம்ல மக்கள் பொதுமக்கள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த சமூகம் ஐயாவால் பயன்பெற்ற சமூகம் ஐயா இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த சமூகம் ஐயா போராட்டம் நடத்தி இந்த மக்களுக்கு உரிமையை கொடுத்தாரு அந்த சமூகம் குடித்தாங்கியிலே தாட்டப்பட்டவனின் பிணத்தை தன் தோழிலே தூக்கி கொண்டு போனாரு இரட்டை கோவலை ஒழிப்புக்காக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தாரு சாதி ஒழிப்புக்காக களம் கண்டாரு அந்த மருத்துவர் ஐயாவின் பேச்சை கேட்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் யாத்த இருக்குன்னா மருத்துவர் ஐயாட்ட இருக்கு திண்டிவனத்தின் திருவனுக்கு மருத்துவர் ஐயா முடிவு செய்யக்கூடியவர்களுக்கு தான் அந்த ஓட்டு போகும் அப்படிங்கிற ஒரு எல்லாரும் உணர்ந்துட்டாங்க இன்றைக்கு திருமாவளகன் திருமாவளவன் அவர்கள் வெற்றிருக்கிற அறிக்கையை கூட பாத்தீங்கன்னா தெரியும் திமுக கூட்டணுடைய வெற்றிக்கு முதலமைச்சர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதை திரா திமுசிக்கா வரவேற்கிறது வீசிக்கா அதுல தலையிடாது அப்படின்னு சொல்றான் அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி யாரை ஆதரிக்குதோ அவர்கள் தான் வெற்றி பெற முடியும் மருத்துவர் ஐயா அவர்கள் யாரை ஆதரிக்கிறாரோ அவர்தான் வெற்றி பெற முடியும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்கிற பெயருக்குத்தான் தமிழ்நாட்டில் பதினைஞ்சு சதவீதம் வாக்கு இருக்கிறது என்பதை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதிப்படுத்திருக்கிறது எங்களுக்கு உறுதிப்படுத்திருக்கிறது நீங்க என்னமா நினைக்கிறீங்க நாங்க இன்று வரைக்கும் கூட்டணி அறிவிக்கல அதனால வருத்தம் யாருமே டீம் பேச்சுவார்த்தை நடக்கல ஐயா அதனால வருத்தம் அப்பெல்லாம் கிடையவே கிடையாது எங்களுடைய வலிமை எங்களுக்கு தெரியும் எங்களுடைய வலிமை எங்களுக்கு தெரியும் நாங்கள் மருத்துவர் ஐயாவின் கரத்தை பற்றி பார்த்தவர்கள் அவருடைய அவருடைய பார்த்தவர்கள் வீர தீர செயல்களை அறிந்தவர்கள் அவருடைய அறிவை பார்த்து வியந்தவர்கள் அவருடைய ராஜதந்திரத்தை முழிச்சாக தெரிந்து கொண்டவர்கள் தமிழ்நாடு அரசியலை கரைத்து குடித்திருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த நேரத்தில் எதை செய்யலாம் எப்படி எந்த தோசை எப்படி தலைக்கீல இப்படி புரட்டி போடலாம்னு தெரியும் அவரு மருத்துவர் ஐயாவுக்கு தெரியாது அரசியலா தமிழ்நாட்டில் இருக்கிறது எத்தனை பேர் பேசினாலும் டெல்லிக்காரங்க பேசினாலும் சரி ஆண்டவங்க பேசினாலும் சரி ஆள்றவங்க பேசினாலும் சரி வர இருக்கிறவங்க பேசினாலும் சரி மருத்துவர் ஐயா அவர்கள் சிந்தித்து எடுக்கிற அந்த முடிவு இருக்கிறத அதுதான் தமிழ்நாட்டு அரசியலை தலைக்கீழாக புரட்டக்கூடியது புரட்டக்கூடியது மருத்துவர் ஐயா எடுக்கிற அந்த முயற்சி மருத்துவர் ஐயா யோசித்துக் கொண்டிருக்கிறார் எந்த குதிரை நல்லா போகும் மருத்துவர் ஐயாவுக்கு தெரியாதா மருத்துவர் எந்த ஓட்டப்பந்தயத்துல யார் முதல்ல வருவான் இந்த பின்தங்கிய வகுப்புக்கு இடஒதுக்கீடு வேணும் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் மதுவில்லாத தமிழகம் வேணும் அப்படிங்கறதுதான் மருத்துவர் ஐயாவுடைய கனவு இதுல யார் ஜெயிப்பா யாரிடம் கூட்டணி அமைத்தால் நமக்கு இந்த பின்தங்கிய வகுப்பு நல்லா இருக்கும் இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் நல்லா இருப்பாங்க ஒடுக்கப்பட்டவர்கள் நல்லா இருப்பாங்க நீதி வேணும் எங்களுக்கு நியாயம் வேண்டும் தர்மம் வேணும் வெற்றி பெறணும் நீதி நியாயம் தர்மம் இதுதானுங்க வெற்றி பெறணும் அதை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் யோசித்து கொண்டு இருக்கிறார் நீங்க என்னடமோ இவனே மாத்தி மாத்தி பேசுறாங்க இவர் இவர் ஐயாவை சேர்த்துக்கலன்னு சொல்றது இந்த ஊடகவியலாளர்கள் தான் ஐயா கையில தான் எல்லாம் இருக்குன்னு சொல்றதும் இந்த ஊடக இலங்கை தான் ஐயாட்ட கட்சி இல்லைன்னு சொல்றீங்க ஐயாட்ட மாம்பழ சின்ன இல்லைன்றீங்க ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் ஐயாவை பார்த்து மிரண்டு கொண்டு இருக்கிறதுன்னா யோசிச்சுப்பாரு தமிழ்நாடு அரசியல் ஐயாவை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறது ஐயா யார்கிட்ட போவார் இன்றைக்கி திமுக காரங்க ஐயா வந்தால் பரவாயில்லையா பல பால்லே பாலிலே விழுகிறோம் என்று கலைஞரவர்கள் சொல்வார்கள் அந்த மாதிரி இன்றைக்கி திமுக காரங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க ஐயா நம்ம பக்கம் வந்துடமாட்டாரா ஐயா நம்ம இடம் வந்துடும் வருவாங்க ஒரே வார்த்தை தான் இடஒதுக்கீடை உறுதி செய்து தருவோம்னு சொல்லி பாருங்க ஐயாட்ட போய் கேளுங்கள் நிச்சயமாக ஆதரவு தருவார் அது ஐயாவுக்கு வந்து இனநலம் முக்கியம் சமூக நலன் முக்கியம் இந்த மக்கள் முக்கியம் மண் முக்கியம் மொழி முக்கியம் இன முக்கியம் மருத்துவர் ஐயாவுக்கு சீட்டு முக்கியம் இல்ல சீட்டு ரெண்டு சீட்டு குறைச்சிருக்கலாம் கூட இருக்கலாம் அதை பத்தி அவர் கவலைப்பட இல்ல இந்த மக்களுக்கு நன்மை பியக்கும் என்று சொன்னால் அதை மருத்துவர் ஐயா தயங்காமல் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர் வல்லமை படைத்தவர் துணிச்சல் படைத்தவர் எதையும் செய்வாரு அதனால வருத்தப்பட மாட்டாரு ஒரு முடிவு பண்ணிட்டாருனா அந்த சினிமா டயலாக் மாதிரி என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி துணிந்து எண்ணுக துணிந்த பின் எண்ணுவது இழுக்கு துணிந்து எண்ணுக கருமம் இழுக்கு அப்படி நாங்கெல்லாம் ஐயாவுக்கு அதிகாரத்தை சும்மாவா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிறது வல்லுவோம் என்ன பண்றான் மருத்துவர் ஐயாவுக்கு தெரியும் யாரை ஆதரிக்கணும் எப்ப ஆதரிக்கணும் ஏன் ஆதரிக்கணும் எல்லாம் ஐயாவுக்கு தெரியும் அதனாலதான் நாங்க ஐயாவுக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்துருக்கோம் பொதுக்குழு செயற்குழு தலைமை நிர்வாக குழுல மருத்துவர் அவர்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என முடிவு செய்து மருத்துவர் ஐயா அவர்கள் ஆதரிப்பார்கள் ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டினுடைய மன்னன் அரசன் இருக்கான் பாருங்க அவர் சரியாக இருக்கணும் ஐயா அவர்கள் அதான் யோசிச்சுட்டு இருக்காரு யார் சரியா இருப்பா யாரை கொண்டு வந்து வைக்கலாம் யார வைத்தால் இந்த மக்களுக்கு நல்லது இந்த குடிமக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஆளக்கூடியவர்கள் சரியாக இருக்க வேண்டுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறார் எல்லார் பேர்லயும் குற குறைபாடுகள் இருக்கும் தப்பு இருக்கும் தவறு இருக்கும் இதில் யார் நம் சொல்வதை கேட்பா இந்த சமூகத்தினுடைய விடியலுக்காக இந்த சமூகத்துடைய ஏற்றத்திற்காக எழுச்சிக்காக முன்னேற்றத்திற்காக யார் பாடுபடுவா இனி வரக்கூடிய நாட்களில் இந்த பாட்டாளிகள் நல்ல உயர்ந்த இடத்துக்கு போகணும்ல எல்லாருக்கும் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும்ல நல்ல கல்வி கிடைக்கணும்ல அப்படின்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறார் இனியும் யாரும் குடிச்சிட்டு சாவக்கூடாது அதுக்கு என்ன வழி மருத்துவர் ஐயா சிந்தித்து கொண்டிருக்கிறார் அதனால விரைவில் அமைத்து நாங்கள் களம் காண இருக்கிறோம் நாங்கள் வெற்றி பெற இருக்கிறோம் எங்கள் நெய்வேலி தொகுதியை நாங்கள் வென்றெடுப்போம் மாதிரி மருத்துவர் சொல்லுகிற நபர்கள் எல்லாம் வெற்றி பெறுவார்கள் நாங்கள் ஒரு இருபது முப்பது சீட்டு வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னா அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கைக்குள்ளே வரும் எங்களுடைய அக்கா ஸ்ரீகாந்தி அவர்கள் கரம் வடுபடும் மருத்துவர் ஐயா அவர்கள் எழுச்சி பெறுவார்கள் இந்த மக்கள் இருக்குல்ல இது எழுச்சி பெறும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மகிழ்ச்சி எழுச்சி சந்தோஷம் எல்லாம் என்னன்னா இந்த மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதில் தான் மகிழ்ச்சியா தான் மருத்துவர் ஐயாவுக்கு சந்தோஷம் மருத்துவர் ஐயாவுக்கு எது மகிழ்ச்சி தரும் என்று சொன்னால் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு மதுவில்லாத தமிழகம் ஆரோக்கியமான எதிர்காலம் பெண்களுக்கு பாதுகாப்பு இப்படி ஒரு அரசு அமைய மருத்துவர் ஐயா அவர்கள் ஆவணம் செய்ய இருக்கிறார் இரண்டு தினங்களில அது வெளிவர இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான தகவலை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நன்றி வணக்கம்